வணக்கத்துடன் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய கட்சியின் வேட்பாளர்கள் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் அறிமுகப்படுத்தக்கூடிய விழா நடைபெற்றிருக்கின்றன. அந்த அறிமுக விழாவில் பேசியிருக்கக்கூடிய கௌசல்யா அவர்கள், வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தனிப்பட்டவர்களுடைய செயல்பாடுகளை ஏன் நாடாளுமன்றத்தில் எடுத்து வைக்கிறார் என்கின்ற விமர்சனம் எழுப்பப்படுகின்றது. அவர் எதற்காக அந்த தனிப்பட்ட நபர்கள் செய்யக்கூடிய விடயங்களை நாடாளுமன்றத்தில் எடுத்து வைக்கிறார் என்கின்ற தகவல்களை முன்னிலைப்படுத்தி அவர் பேசிய அந்த அறிவு சார்ந்த கருத்துகள் போன்ற பல விடயங்கள் இன்று அரங்கேறி இருக்கின்றன. அதை குறித்த செய்திகளை நாம் இந்த காணொலியில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். எங்களுடைய இந்த வலையொலியை பகிர்ந்தளிக்காத நண்பர்கள் பகிர்ந்தளித்தால் நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். தொடர்ச்சியாக வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய களத்தை அல்லது அவர் சென்று கொண்டிருக்கக்கூடிய பாதையை வலுப்படுத்தக்கூடிய குரல்களில் ஒரு குரலாக எங்களுடைய குரலும் பதிவாகி கொண்டு இருக்கிறது என்கின்ற பெருமையோடு இன்று நடந்திருக்கக்கூடிய சில விடயங்களை எடுத்து வைப்பது சிறப்பு சேர்க்கும் என்று நான் நினைக்கின்றேன். வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய கட்சியின் வேட்பாளர்கள் அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு விழா சூரிய மிகா மகால் என்கின்ற அந்த மண்டபத்திலே இந்த விழா அரங்கேறுகிறது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய வாகனத்தில் வந்து இறங்குகின்றார். இறங்குகின்ற பொழுது அங்கு முன்னால் போராளி ஒருவர், அவருடைய கால் ஒரு கால் அவருடைய கால் செயல்பட்ட செயல்பாடு அற்ற தன்மையில் இருக்கின்றது. அவர் வந்து வைத்தியர் அர்ஜுனா அவர்களை வரவேற்கிறார். அதன் பின்பு அங்கு இருக்கக்கூடிய அந்த மக்கள் அவரை வரவேற்கின்றார்கள். வைத்தியர் அர்ஜுனா அவருக்கு பொன்னாடை போர்த்தப்படுகின்றது. அதுபோல சகோதரி கௌசல்யா அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தப்படுகிறது. இருவரும் அந்த அரங்கத்திற்குள் வருகின்றார்கள். அரங்கத்திற்குள் வருகின்ற பொழுது ஒரு கட்சியின் தலைவர் அரங்கத்துக்குள் வருகிறார் என்கின்ற பொழுது அதற்கான பரபரப்புகள் அங்கு பற்றி கொள்வதற்கான களம் எட்டப்படும், அல்லது அதற்கு முன்பே அதற்கான பரபரப்பு அங்கு ஜோடித்து வைக்கப்பட்டிருக்கும். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அந்த அரங்கத்திற்குள் நுழைகின்ற பொழுது எந்த விதமான பகட்டோ எந்த விதமான பரபரப்பு அங்கு இல்லை. மேடையிலே இந்த நிகழ்வு எதற்காக நடத்தப்படுகிறது என்பதை மையப்படுத்தி கட்டப்பட வேண்டிய பாதகை கூட அதுவரை கட்டப்படவில்லை. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வந்த பின்பு அந்த பாதகை கட்டப்படுகின்றது. அந்த பாதையிலே ஒருபுறம் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய படம், இன்னொரு புறம் சகோதரி கௌசல்யா அவர்களுடைய படம். அநீதிக்கான குரல் என்கின்ற அந்த வார்த்தை மிக தெளிவாகவும் மிக பெரிதாகவும் போடப்பட்டிருக்கின்றன. அதன் கீழே உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் அறிமுகம் என்கின்ற கருத்து பதிவிடப்படுகின்றது. இவைகள் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அந்த அரங்கத்திற்குள் வந்த பின்பு அந்த பாதகை கட்டக்கூடிய விடயங்கள் நடைபெறுகின்றன. அதன் பின்பு அந்த நிகழ்வு தொடங்குவதற்கான ஒரு களம் எடுத்து வைக்கப்படுகின்றது. தமிழர்களுடைய பண்பாட்டின் அடிப்படையில் ஒரு நிகழ்வு தொடங்குகிறது என்றால் அந்த நிகழ்வு தொடங்குவதற்கு முன்பாக குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைப்பது சிறப்பு சேர்க்கும் என்று நாம் அனைவரும் அறிந்திருக்கின்றோம். எனவே குத்துவிளக்கு ஏற்றக்கூடிய நிகழ்வுகள் அரங்கேறுகிறது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அந்த முன்னாள் போராளி அவர்களை அழைத்து அவருடைய கையிலே குத்துவிளக்கு ஏற்றக்கூடிய அந்த வைபவத்தை அவர் ஆரம்பிக்க வைக்கின்றார். அந்த முன்னாள் போராளி மிகவும் மகிழ்ச்சியுடன் அந்த குத்துவிளக்கை ஏற்றக்கூடிய நிகழ்வும், அதன் பின்பு அந்த விழாவிற்கு வந்திருந்த முக்கிய பிரமுகர்கள் அதை குத்துவிளக்கை ஏற்றக்கூடியதை அவர்களும் தொடர்ந்தார்கள். அதில் வைத்தியர் அர்ஜுனா, சகோதரி கௌசல்யா போன்றவர்கள் எல்லோருமே அதிலே குத்துவிளக்கு ஏற்றக்கூடிய நிகழ்வுகள் நடந்தன. அதன் பின்பு மேடையிலே அந்த விழாவிற்கான நிகழ்வுகளுக்கான அனைத்து விடயங்களும் அங்கு ஆரம்பிக்கப்பட்டது. அந்த யார் யார் போட்டியிடுகிறார்களோ அந்த வேட்பாளர்கள் மேடையிலே அமர வைக்கப்பட்டிருந்தார்கள். நடுவிலே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். அந்த மேடையிலே அமர்ந்திருந்தவர்கள் இந்த தேர்தலில் நாம் எதற்காக போட்டியிடுகிறோம் என்கின்ற விடயத்தை மையப்படுத்திய கருத்துக்களை தெளிவாக தெரிந்து கொண்டு அதன் அடிப்படையிலே அவர்கள் மேடைகளிலே வீற்றிருந்தார்கள். அப்படி மேடைகளிலே வீற்றிருந்த யாரும் மிக பிரபலமானவர்கள் என்கின்ற அடையாளத்தில் இல்லை. சராசரியாக மிகவும் அதாவது சராசரியான வாழ்வியலை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் வேட்பாளர்கள் என்கின்ற அடையாளத்தோடு அந்த மேடையிலே இருக்கக்கூடிய அந்த சூழலை பார்க்கின்ற பொழுது இந்த மாற்றத்தை தான் தமிழ் சமூகம் எதிர்பார்த்து கொண்டிருந்தது என்பதை பிரதிபலிக்கக்கூடியதாக அந்த மாற்ற நிகழ்வுகள் இருந்தது என்பதுதான் நிஜம். அங்கு இருக்கக்கூடிய எந்த வேட்பாளரிடம் பகட்டில்லை, அல்லது தாங்கள் வேட்பாளர்கள் என்கின்ற எந்த விதமான திமிர் இல்லை. ஒரு சராசரியாக அவர்களுடைய அந்த காட்சியகப்படுத்தக்கூடிய அந்த சூழலை பார்க்கின்ற பொழுது இவர்கள் ஒரு மாற்றத்தை எழுதுவார்கள் என்கின்ற நம்பிக்கை இருந்தது. அதன் பின்பு கௌசல்யா அவர்கள், சகோதரி கௌசல்யா அவர்கள் பேசுவதற்கான களத்தை எடுக்கின்றார். கௌசல்யா அவர்கள் சேலை அணிந்து தமிழ் கலாச்சாரத்தோடு அவர் அந்த மேடையிலே இருந்த காட்சி உண்மையிலே அது வியக்கத்தக்க காட்சியாக இருந்தது. அவர் மேடையிலே பேச ஆரம்பித்தார். பேச ஆரம்பித்த பொழுது இந்த வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தக்கூடிய நிகழ்வுகளை மையப்படுத்திய செய்திகளை எடுத்து வைத்தார். எடுத்து வைத்த பின்பு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக களத்தில் நின்று மக்களுக்காக போராடக்கூடிய ஒவ்வொரு விடயங்களை குறித்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மக்கள் சார்ந்த விடயத்தை அவர் எவ்வளவு தெளிவாக செயல்படுத்துகிறார் என்பதை குறித்தும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற கருத்துக்களை மிக தெளிவாக எடுத்து வைத்து கொண்டிருந்த அதே வேளையில்தான் சில விளக்கங்களையும் அவர் கொடுத்திருந்தார். அந்த விளக்கங்களை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பேசுகின்ற பொழுது குறிப்பிட்ட ஒரு சிலருடைய பெயர்களை குறிப்பிட்டு இவர்கள் இந்தந்த விடயங்களை செய்கிறார்கள் என்று அவர் நாடாளுமன்றத்தில் பேசியது ஒரு தனிப்பட்ட மனிதர்களுடைய சுய சார்ந்த விடயங்களை பாதிப்புக்குள் கொண்டு செல்லக்கூடிய ஒரு நகர்வுகளாக இல்லையா என்கின்ற கேள்விகளை எழும்புகின்றன, பலர் எழுப்பிக் கொண்டு இருக்கின்றார்கள். இங்கு ஒன்றை நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும். ஒரு தனிப்பட்ட மனிதர் செய்யக்கூடிய விடயம் என்கின்ற களத்தில் இருக்குமே ஆனால் அதனை வெளியே சொன்னால் அது தவறு. ஆனால் அந்த தனிப்பட்ட மனிதர் செயல்படுத்தக்கூடிய விடயத்தினால் ஒரு சமுதாயம் பாதிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுகின்ற பொழுது அந்த சமுதாயத்தை மீட்டெடுப்பதற்கான களத்தை எடுக்க வேண்டிய ஒரு சூழல் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு தனிப்பட்ட நபர்கள் செய்யக்கூடிய விடயங்களை கூட நாடாளுமன்றத்தில் எடுத்து வைக்கக்கூடிய அந்த செயல்பாடுகளை நாம் இங்கு பார்க்கின்றோம். அவைகள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டார். கௌசல்யா அவர்களுடைய அந்த மனம் திறந்த பேச்சு, அவரை பொறுத்தமட்டில் அவர் மேடையிலே ஒரு அலங்கார தோரணையோடு பேச வேண்டும் என்றோ அல்லது இதற்கு இவ்வளவு பொய் சொல்ல வேண்டும் என்றோ எந்தவிதமான ஒரு தேடலும் இல்லாமல் மனதில் பட்ட விடயங்களை பளிச்சென்று அவர் சொன்னிய அந்த நகர்வு ஒரு வெகுளித்தனமாக இருந்தது என்பதை விட மனம் திறந்த இப்படிப்பட்ட மக்கள் அரசியல் களத்திற்கு வரவேண்டும் என்கின்ற தேடலை முனைப்பு படுத்தக்கூடிய களங்களாக இருந்தன. வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய வேட்பாளர் அறிமுகப்படுத்தக்கூடிய இந்த நிகழ்வு ஒரு மாற்றத்திற்காக விதைக்கப்பட்டிருக்கக்கூடிய விதை என்பதாகத்தான் பலர் கருத்துக்களை பதிவிடுகின்றார்கள். இந்த உள்ளூராட்சி தேர்தலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய அணியினரை சார்ந்தவர்கள் பெறக்கூடிய வாக்குகள் என்பது மக்கள் மாற்றத்தை நோக்கி திரும்பிவிட்டார்கள் என்பதை பறைசாற்றக்கூடியதாக இருக்கும் என்பதற்கு இது அத்தாட்சியாக இருக்கிறது என்றுதான் எடுத்து வைக்க முடியும். நன்றியுடன் இன்பா.